இன்றைக்கி ஒரு அட்டகாசமான செம மாசான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மாறன் எல்லா விஷயத்தையும் நடந்த எல்லாமே நீதிபதி ஐயா கிட்ட வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன இப்படிலாம் பண்ணி வச்சுருக்கமா அப்படின்னு சொல்கிறப்ப, சார் இவங்க எல்லோரும் வந்து பொய் சொல்கிறாங்க சார், நீங்கள் மட்டும்தான் வந்து எனக்கு நல்லது செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் விஜி வந்து சொன்னதையே திரும்ப திரும்ப அழுதுகிட்டே வந்து சொன்னோன்னே உடனே மாறனுக்கு ஆதரவாக இருக்கிறவங்க இந்த மாதிரி வந்து நீலி கண்ணீரை வடித்தா மட்டும் போகாதுமா, பாலாஜி விஜயை பற்றி நடந்த எல்லா விஷயத்தையும் நீதிபதி ஐயா முன்னாடி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் என்னம்மா வந்து நீ வேணுன்ட்டே தான் வந்து எல்லா காரியத்தையும் பண்ணி வச்சுருக்க, அதனால் இப்போ நான் சொல்கிறது தான் உனக்கு முக்கியமான ஒரு விஷயம், ஒழுங்காக கேளு. நீ உனக்கும் அந்த வீட்டுக்கும் வந்து சம்மந்தமே கிடையாது. நீ வேணும்ட்டே திட்டமிட்டு ராமச்சந்திரன் குடும்பத்தை வந்து பழிவாங்கிறதுக்காக இப்படி ஒரு வேலை பார்த்து வச்சுருக்க, அதனால் இனி உனக்கும் கார்த்திக்கும் நடந்த கல்யாணம் வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன செய்கிறேன்னே தெரில. சார் என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நான் ஏதோ ஒரு அவசரத்தில் வந்து பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது அவசரத்தில் பண்ணிட்டியா, நீ பண்ண வேலையெல்லாம் வந்து கேட்க கேட்க அந்த தம்பி சொல்ல சொல்ல எனக்கு வந்து அவ்வளோ கோவம் வருது. அந்த குடும்பம் எவ்வளோ பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் போய் வந்து நீ ஒரு எல்லா விஷயத்தையும் வேணும்ன்ட்டு நீ வந்து பண்ணி இப்படி அவங்கள ஏமாற்றி வச்சிருக்கியே. அந்த பொண்ணு பிருந்தா பாரு எவ்வளோ சந்தோஷம், முகம் பூரா இருக்குது பாரு, கைத்தட்டி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ அவள் என்ன தப்பு பண்ணா, நீ உனக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கணுங்கிறதுக்காக இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் செய்யலாம்னு நினச்சிட்டு இருக்கியா, நான்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நினச்சியா, எனக்கே நீ பண்ண வேலையெல்லாம் பார்த்தா கோவம் வருதுன்னு இந்த பக்கம் மேலே உட்காந்துட்டு அதிரடியாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். சார் அவசரப்படாதீங்க அப்படின்னு. இங்கே பாரு, ஒழுங்கு மரியாதையாக உனக்கு வந்து இப்போ 20,000 வந்து நீ காசை கட்டு, அப்படி கட்டிட்டு பேச இனி உனக்கும் அந்த குடும்பத்துக்கும் வந்து சம்மந்தம் இல்லைன்னு பேப்பரில் வந்து எழுதி கொடுத்துரு. ஒருவேளை அந்த குடும்பத்தில் ஏதாவது ஒரு வந்து பிரச்சனை நடந்து அதுக்கு காரணம் நீ தானே தெரிஞ்சிச்சின்னு ஏன் நான் இன்னொரு தடவை உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன், கரெக்டாக ஒரு 5 வருஷம் தூக்கி உள்ளே வச்சு விட்டுருவேன், பார்த்து ஜாக்கிரதையாக நடந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் விஜயால் வந்து ஒன்றும் செய்ய முடியலை. அப்படியே வந்து முறைச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். இந்த பக்கம் வந்து பிருந்தாவை பார்த்துட்டு, ஆனால் பிருந்தா எதை பற்றியும் கண்டுக்காமல் வீராவை வந்து அப்படியே வந்து கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷம், அப்பா என் வாழ்க்கை வந்து மீட்டு கொடுத்துட்டாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் கார்த்தியும் சரி மாறனும் சரி செமையாக வந்து கலாய்க்கிறாங்கன்னே சொல்லிடலாம். இந்த விஷயத்தை வந்து சொன்னோன்னே இனிமேல் அந்த வீட்டுக்குள்ளே வந்து போக முடியாது அப்படின்னு நினச்சி ராமச்சந்திரனும் வந்து நான் எவ்வளோ தூரம் வந்து இவளை போய் நம்பிட்டேனே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வள்ளியிலேருந்து எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறப்ப கரெக்டாக இங்கே விஜயோட அம்மா வந்து என்ன இது, நம்ம இவ்வளோ தூரம் வந்து பிளான் பண்ணால் கடைசியில் வந்து இந்த பாலாஜியை வச்சு நம்ம பொண்ணுங்க வந்து மடக்கிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. விஜய் அப்போ தான் வந்து கூண்டுலேருந்து இந்த பக்கமாக இறங்கி நடந்து வராங்க. கரெக்டாக வீராவும் சரி மாறனும் சரி ரெண்டு பேரும், என்ன விஜி ரொம்ப பொறுமையாக வந்து உன்னை வந்து பேச விட்டுட்டு நாங்கள் அமைதியாக இருக்கோம்னு நினச்சி ரொம்ப ஓவராக வந்து பண்ணிக்கிட்டு இருந்த, நீ முதல்ல இவனை எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு தானே நினைக்கிற, நானாக எதையும் தேடி போகலை, நீயா எனக்காக வந்து அன்பளிப்பு மாதிரி வந்து கொடுத்த பற்றியா லட்டு மாதிரி விஷயத்த அப்படின்னு சொன்னோன்னா என்ன நடந்துச்சுன்னு புரியலையா? முத முதல்ல இவர் வீட்டுக்கு வந்தார் தெரியுமா, நீ வந்து கார் கிட்டக்க கூட பேசிக்கிட்டு இருந்தல்ல, அப்போயே நான் வந்து கண்டுபிடிச்சிட்டேன் இவர் வந்து கார் நம்பரை வச்சு நான் முன்கூட்டியே வந்து பேசிட்டேன், இருந்தாலும் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கணும்ல, அதுக்காக தான் கடைசி வரைக்கும் நீ வந்து ஜெயிக்கிற மாதிரியே போகணும், ஆனால் கடைசி நேரத்தில் என்றைக்குமே வந்து உண்மை தான் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்க. ராகவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து மாறனையும் சரி இந்த பக்கம் கார்த்தியையும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லி பாராட்டிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லிடலாம். அதை பார்த்தோன்னா வந்து செம்ம கடுப்பில் என்னம்மா இப்படி ஆகி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி விஜய் வந்து சொல்கிறப்ப, சரி இவன் எதுக்கு இங்கே வந்தான் அப்படிங்கிற மாதிரி இங்கே சொன்னேன். நீ எதுக்குடா பாலாஜி, உன்னால் வந்து நான் எவ்வளோ தூரம் சொன்னேன், அப்படி இருந்தும் வந்து நீ எதுக்குடா இங்கே வந்த? நான் எங்கே வந்தேன், அவங்க என்னை ஆளை வச்சு அழைச்சிட்டு இங்கே வந்துட்டாங்க தெரியுமா, நேற்று ராத்திரியே இவங்க வந்து என்னை வந்து பிடிச்சி வச்சுருக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில் நான் வந்து இந்த எல்லா விஷயத்தையும் சொன்னால் மட்டும்தான் உன்னை வந்து எல்லா பிரச்சனையிலேருந்தும் உனக்கு உதவ முடியும் அப்படின்னு என்கிட்ட சொன்னதுனால தான் நான் வந்து உனக்கு உதவி செஞ்சேன். நீ என்னடான்னா இப்படி பேசிகிட்டு இருக்க, அவங்க என்னடான்னா அப்படி சொல்கிறாங்க அந்த வீரா, நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் விஜய் வந்து பாலாஜி கிட்ட கோவப்படுறப்ப, இங்கே பாரு எதுக்காக வந்து அவர்கிட்ட கோவப்படுற, இவரை மாதிரி ஒரு நல்லவரை வந்து நீ புருஷனாக கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் விஜி, ஒழுங்கு மரியாதை இவர் கூட வந்து போய் வாழ்கிற வழியை பாரு, இனியாவது எங்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாமல் உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை தேடி போய்க்க, அப்படி இல்லை நீ திரும்ப திரும்ப இதையே தான் செய்வேன்னா அடுத்தது நான் என்ன செய்வேன்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அக்கா ஏக்கா இவ்வளோ கஷ்டப்படுற, இந்த இவ பேக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, நீ எப்படியும் வந்து வீட்டை விட்டு போவேன்னு தெரியும், ஆனால் அதுக்காக தான் நான் முன்கூட்டியே உன் சாமான்லாம் வந்து பெட்டி பெட்டிக்கெல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன், நீ தயவு செஞ்சு அந்த பக்கம் வந்துடாத அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பேக்கை தூக்கி பிருந்தா வந்து கரெக்டாக கையில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே இந்த பக்கம் என்ன தைரியம் இருந்தால் நீலாம் இப்படி பேசுவ அப்படின்னா, ஆமாம் பேசுவேன், இதுக்கு மேலேயும் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கையை பிடிச்சிட்டு, பார்த்தியா நாங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கிறத வாழ்கிறத உன்னால் தடுக்க முடியாது, உன்னை நம்பி நான் வந்து கார்த்தியை விட்டுட்டு போயிடுவேன்னு நினச்சியா அப்படின்னு சொல்லிட்டு பிருந்தா அதெல்லாம் கனவுல கூட நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னா மாறன் விசில் அடிச்சுக்கிட்டு அப்படி சொல்லு பிருந்தா அப்படிங்கிறாங்க. சிரிச்சுக்கிட்டு டாட்டா காட்டி மொத்த குடும்பமும் வந்து வழி அனுப்புகிறாங்கன்னே சொல்லிடலாம் விஜயை பார்த்து. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை முத்துலட்சுமி கிட்டேயும் கரெக்டாக கண்மணி கிட்டேயும் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க ஃபோன் பண்ணி.
அம்மா நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, எல்லா பிரச்சனையும் வந்து சரியாயிடுச்சு. அவளை வந்து வீட்டை விட்டு போக சொல்லிட்டாங்க இந்த மாதிரி நீதிபதி ஐயா, இனி விஜி தொந்தரவு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்மணியும் சரி சந்தோஷப்படுறாங்க. நீ சாதிச்சிட்ட வீரா அப்படின்னு சொல்லிட்டு உன் தங்கச்சி வாழ்க்கை வந்து ரொம்ப நாளாக வந்து கேள்விக்குறியாகவே இருக்கேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த கார்த்தி தம்பியும் நல்ல தம்பி தான், விடு, நாங்கள் 3 பேருமே வந்து உங்கள் வீட்டுக்கு மருமகளாக வந்ததுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் மாமா, இந்த குடும்பத்துக்கு வந்து பாதுகாப்பாக வந்து வள்ளியம்மா பல வருஷம் இருந்திருக்காங்க, அப்படி இருக்க சொன்னால் அடுத்தது நாங்கள் 3 பேரும் நல்லபடியாக வந்து பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறப்ப சரி கண்மணி எப்போ வருவான்னு ராமச்சந்திரன் கேட்குறாங்க. அதோட சூப்பராக முடியுது.